டுடே varicose veins பத்தி பார்க்கலாம். varicose veins அப்படின்னா என்லார்ஜ்டு வெயின்ஸ். இதோட மெயின் காசஸ்ன்றது வந்து வீனஸ் இன்சஃபிஷியன்சின்ற ஒரு கண்டிஷன். இது கிரானிக்கா இருக்கிற ஒரு கண்டிஷன். இதுல என்ன நடக்குது அப்படின்னா, ப்ரொலாங்கடா நம்மளோட லிம்ஸ்ல மூவ்மெண்ட்ஸ் இல்லாத போது நம்மளோட வெயின்ஸ் வந்து பிளட்டை ஹார்ட்டுக்கு ரிட்டர்ன் பண்றதுல ஸ்ட்ரகிள் ஆகும். அப்படி பண்றதுனால நம்ம பிளட்ஸ் வந்துட்டு வெயின்ஸ்லயே வந்து தேக்கமாயிருது. இதனால உங்களுக்கு வந்து வெயின்ஸ் வந்து என்லார்ஜாவோ ஸ்வாலனாவோ இருக்கும். இதுதான் வெரிகோஸ் வெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுல உங்களுக்கு என்ன சிம்டம்ஸ் தெரியும், இதை நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு லெக்ல வந்து பேர்னிங் பெயின் இருக்கும், burning sensation, itching pain, muscle cramping இருக்கும். அண்ட் உங்களோட வெயின்ஸ் வந்து டிஸ்கலரேட்டடா உங்களுக்கு தெரியும். அது லைட் பர்பிள் கலர்ல வெயின்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கலரேஷனா தெரியும். இது பார்த்தாலே உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரிஞ்சிடும். இது யாருக்கு இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ப்ரொலாங்கடா ஸ்டாண்டிங்லயோ இல்ல சிட்டிங்லயோ ஒர்க் பண்றவங்களுக்கு இருக்கும்.